உன் சட்டையெல்லாம் கிழிச்சு வச்சிருக்குது, நீ ஒன்றும் தெரியாத மாதிரி அதை பார்த்துக்கிட்டு உக்காந்துருக்குற நீ. ஆ? இது போய் சோட்டா கடை எடுத்து கொடுக்கறது, சோட்டாவும் இதுவும் மாற்றி மாற்றி கிழிக்கிறது.
ம் ம்
இவனை திட்டும் போது சோட்டா எஸ்கேப் ஆயிடுறது, இவன் மாட்டிக்கிறது.
பைரவ் அம்மா, பைரவ் சேர்த்திதான்
இப்படி மாட்டிக்கிட்டு மூஞ்ச வச்சுக்கிட்டு முடிச்சுக்கிட்டு இருக்கிறது.
அம்மா. எது ரூடலாயும் வேட்டையாடிச்சு.
ம் ம் ஏடு ஏடு பொறுக்கி பொறுக்கிக்க, பொறுக்கி பொறுக்கி அப்படியே தின்னுக்கு கழுத மாதிரி. நீ நாயாக பிறக்கிறதுக்கு கழுதியாக பிறந்திருக்கலாம், அதுதான் கரெக்டாக இருந்திருக்கும் உனக்கு. ம் நீ கழுதை தானே, இனிமேல் இன்னையிலேருந்து உன் பேர் கழுதை. கழுதை தான் பேப்பரை திங்கும்,
கழுத கழுத
புரியுதா? உன் பேர் நாய் கிடையாது.
கழுத.
ம் இதெல்லாம் வாசலா இதெல்லாம்? ம் ம்
அம்மா, என் நாயை நாயன்னு சொல்லக்கூடாது, ஜூஸுன்னு தான் சொல்லணும்.
ம் சட்டை வீணா போச்சு.
ஆனா இது கடிக்கிறது.
இந்த நீயே போட்டுக்கோ, புரியுதா?
போட்டுவிட்டா அக்கா
இந்த சட்டை இப்போ இங்கே ஒரு தவளை கடிச்சு வச்சிருக்கிறீங்களா? எத்தனை தவளை? பட்டனையே காணுமே.
பட்டலை பிச்சு கிடிச்சி எடுத்துக்கிச்சு. ம் ம்
அப்படி
ம். அம்மா ஒரு கொட்டை, நான் ஒரு கொட்டை. ம், ம், ம். ம், ம், ம். ம், ம், ம். ம், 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 ம்.
அடிக்கிறதுனால மனசு வர மாட்டேங்குது, மூஞ்ச மட்டும் அப்படி வச்சுக்கிட்டு.
ம், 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 ம்.
ம்.
இது மாதிரி நாய்க்கெல்லாம் தோல் காய வர ஆரம்பிக்குது.
சோட்டா கூட இந்த இது பைரா கூட இந்த அட்டகாசம் இல்லை.
பைரவ் சேர்த்து.
சோட்டாவும் நீ பண்ணுற அட்டகாசம் தான் தாங்க முடியல வீட்டில். ம்
ஆனா
ஆனால் ஓடி ஓடி விளையாடுற நாயை நம்பலாம், உன்ன மாதிரி அமுக்கு அமுக்குன்னு இருக்கிறத நம்பவே முடியல பத்தியா? ம்
யா சில நாய் இப்படி இருக்கும், சில நாய் அப்படி இருக்கும்.
மனசுங்கள அமுக்கு அமுக்குன்னு இருப்பாங்களே, நம்ப முடியாது. அந்த மாதிரி நீ
ஒன்றும் தெரியாத பையன்
அதான் செய்யறதெல்லாம் செஞ்சுட்டு அப்படியே மூஞ்ச மட்டும் அப்படியே வச்சுக்கிட்டு இருக்கிற. வா, கொஞ்சம் ரிலீஸ் ஆகும், வா வா போடியா.
மூக்க பிச்சு போட்டா உன் மூக்கு இருக்கே, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குடா. எனக்கு கோவம் வர மாதிரிலாம் இவன் மூக்கு பிடிச்சி இது பண்ணா ரிலாக்ஸாக இருக்கும். குச்சி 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 குச்சி.
இனிமேல் நைட்டு ஆனால் உன்னை கட்டி போட்டால் தான் பரவாயில்ல, காலையிலையும் கட்டி போட்டுறேன்.
உனக்கு இந்த மட்டும் முட்டை தயிர் சோறு எதுவுமே இல்லை, நீ பட்டினியாக தான் இருக்கும் ஒரு நாளைக்கு. அப்பதான் பிக்காம இருக்கும். ஏமா அப்பதான் ஸ்ட்ரென்த் வராது.
உள்ளே வேலை செஞ்சுட்டு வரத்துக்குள்ளே இந்த நியாயம் பண்ணி வச்சுருக்கிறீங்க. உங்களுக்கு நான் என்ன காவலாக காத்துட்டு இருக்க முடியும்? என்னென்ன பண்ணுறீங்கன்னு? ம் ஏ தவளை குட்டி, தவக்கலையாட்டமா உட்காந்துருக்குற நீ? ஆ அக்கா இதே சொல்லுவாளான்னு பார்த்துட்டு இருக்கிறியா? அக்காவை காட்டி விடுவோம் இதே இது ஒன்று காப்பாற்றினால.
மா என்ன எதை கட்டிக்கிறீங்க?
ஆ? அக்காவை பார்த்துட்டு இருக்கிற திட்ட திட்ட அந்த குச்செடு ரெண்டு போடலாம். அடி அடி போடலாம் தானே?
ம்.
போடலாம் தானே? அடி ஒன்று சொல்லு, அடி போடலாம் தானே? ஏய் இங்கே பாரு, அடி போடலாம் தானே? சரி, இனிமேல் செய்ய மாட்டேன், இந்த மாதிரிலாம் தப்பு செய்ய மாட்டேன்னு சொல்லுடா, சொல்லு.
சொல்லு சொல்லு சொல்லு. சொல்லுன்னா அடி விழுவோம். சொல்லுன்னா அடி விழுவோம். ஐயோ,
இதையும் கொடுத்தா விளையாடுவான், இதையும் கொடுத்தா விளையாடுவோம் தானே? பார்த்தியா, ஆள்லாம் எதுக்கும் அசைய மாட்டான்.
அடிக்க போறேன்.
ம்.